நம்ம ஒருத்தவங்களை குணப்படுத்தணும், தொடாமையே குணப்படுத்தணும், நம்ம நினைத்ததை வந்து நடத்தணும். அதாவது நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் யூனிவர்ஸ்க்கும் இருக்க ஒரு காண்டாக்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் லைட்டிங்கில், நம்பர்ஸில், சிம்பிள்ஸில், முக்கியமாக அந்த சிம்பிள்ஸை நம்ம வந்து பண்ணும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இந்த டிஸ்டன்ஸ் ஹீலிங் மூலியமாவோ இல்லை இந்த சிம்பிள்ஸை பயன்படுத்தும் பொழுது இந்த இந்த ஜாப் எனக்கு கிடைக்கணும், எனக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்ட் இருக்கணும், பீஸ்ஃபுல்லான மைண்ட் இருக்கணும், இது எல்லாத்துக்குமே இந்த சிம்பிள்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணி அது மூலியமா வந்து ஹீலிங் கொடுப்போம். அது மூலியமா நம்மளுக்கும் வந்து ஹீல் பண்ணிக்க முடியும். ஆரா கிளென்சிங் போன்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை பற்றியும் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் இருக்க காண்டாக்ட் எது மூலியெல்லாம் நம்மளால பிரபஞ்சத்துக்கூட பேச முடியும், எது மூலியமா நம்மளுடைய வாழ்க்கையை பாசிட்டிவாக அமைத்துக்க முடியும், இதெல்லாமே வந்து நல்ல ஒரு வைப்ஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய லைஃப்பில் சிம்பிள்ஸ், அதாவது இந்த சிம்பிள்ஸ் அப்படிங்கிறது வந்து ரேக்கி ஹீலிங்கில், லாமா ஃபெரா ஹீலிங்கில், ஏஞ்சல் ஹீலிங்கில் எல்லாத்துலேயுமே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா வந்து இந்த சிம்பிள்ஸ் அமைந்திருக்கு. ஒவ்வொரு சிம்பிள்லையும் நம்ம எத்தனை முறை இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதும் பொழுதும், நம்ம கற்பனையிலேயே அந்த சிம்பிள்ஸை வரையும் பொழுதும் நிறைய நிறைய அற்புதங்கள் வந்து நடக்குது. நம்மளுக்கு இந்த பிரபஞ்சத்துலேருந்து யூனிவர்ஸ் நமக்கு கொடுத்துருக்க ஒரு காண்டாக்ட் மொழி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த லைட்டிங்ஸு, சிம்பிள்ஸு, மந்த்ராஸு இது எல்லாமே நம்மளுடைய பாசிட்டிவ் வேவை உருவாக்குறதுக்கும் மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கும் யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புத அருள் பிரசாதம் தான் இந்த சிம்பிள்ஸ். நம்ம ஒருத்தவங்களை குணமாக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுதே அந்த சிம்பிள்ஸை நம்ம போட போட நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். டிஸ்டன்ஸ் ஹீலிங், தொடாமையே ஒருத்தரை வந்து நம்ம சிகிச்சை பண்ண முடியும். இந்த லைட்டிங், சிம்பிள்ஸ் இந்த மெத்தட்லேயும் நம்மளுடைய ரேக்கி ஹீலிங் மெத்தட்லேயும் லாமஃபரா புத்தா ஹீலிங் மெத்தட்லேயும் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை பற்றின வீடியோஸும் நம்ம வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம். வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.